ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ்ஷு செய்ய போகிறேன்னா சத்தான காய்கறி சோறு தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் குக்கரை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடுகு உளுத்த பருப்பு, சீரகம் இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி, அது நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே நம்ம நாலாக ஆறாக கட் பண்ணாவே போதும், அந்த அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா நூக்கல் இது சேர்த்துருக்கேன். இதுக்கு நாட்டுக்காய் எல்லா காயும் சேர்த்துக்கலாம், அது ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இல்லை, அதனால் நான் இந்த இருக்கிற காயை வச்சு நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா கீரை, மெயினாக ஒரு கை பிடி கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் சரி நீங்கள் சேர்த்து செஞ்சாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு கூட. இது குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். லஞ்ச் பேக்குக்கு பேக் பண்ண நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கிடணும். வ ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய் பொடி, சாம்பார் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து சத்து உணவு கூடத்துலலாம் கொடுப்பாங்கள்ல, அந்த அளவுக்கு அந்த மாதிரி டிஷ்ஷு தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். இது கூட நான் பருப்பு இதெல்லாம் சேர்க்கலை. நீங்கள் பீட்ரூட் கூட சேர்க்கலாம், கலர் மாறுதுன்னு நினைக்க வேண்டாம். அதெல்லாம் சேர்த்தாக்கா ரொம்பவே சத்தாக இருக்கும். கூடவே ஒரு கப்பு ரைஸ் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் எவ்வளோ காய் சேர்த்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். தேவையான அளவு ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான். அந்த வெஜிடேபிள் அதிலே வெந்துடும். அந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா ஒரு அரை கப்பு சேர்த்து செஞ்சிடலாம். அது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஞாபகமாக கூட ஒரு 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 கைப்பிடி அளவுக்காசு நீங்கள் கீரையை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ இன்றைக்கி ரெண்டு மூணு ரெண்டு வெஜிடபிளும் கீரையும் மிஸ்ஸிங் இருக்கிறத அப்படியே நான் இந்த செஞ்சுருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் இந்த டிஷ்ஷு பிடிக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் மூணு விசில் வச்சு அதுக்கப்புறமா ஸ்டீம் போகிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தாங்க, சுட சுட சத்தான காய்கறி சோறு ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி க்யூப் டைப்பில் கொஞ்சம் பெருசாகவே தான் காய் கட் பண்ணி போடணும். ரொம்ப நம்ம வெஜிடபிள் பிரியாணி அளவுக்குலாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.